அனைவருக்கும் வணக்கம். என் பேரு குமரேசன். இதுல வந்து நான் அந்த கதை, திரைக்கதை எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு என்னன்னா, ஒரு இருபது வருஷமா நான் ரேடான்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய முதல் சீரியல் வந்து தெலுங்கு சீரியல் வந்து தல்லி பிரேமா அப்படின்னு வந்து ஆரம்பிச்சது. அதான் எனக்கு அவங்க கொடுத்த முதல் வாய்ப்பு. அதில் நிரோசா மேடம் நடிச்சாங்க. அப்புறம் தொடர்ந்து தெலுங்கு, கன்னடம்னு நிறைய சீரியல்ஸ் ரேடான்ல பண்ணிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஏக்கம் இருக்கும், மேடத்துக்கு எப்போ எழுதுறது அப்படின்னா. அது ரொம்ப நாள் கழிச்சு மகாலட்சுமி நிவாஸ் அப்படின்னு ஒரு தெலுங்கு சீரியலுக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. அது கடைசியாக முடியும் பொழுது அந்த ஒரு போர்ஷன் எழுத சொன்னாங்க. அது எழுதிட்டு இருக்கும்போது தான் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் எனக்கு எழுதுங்க, நம்ம வந்து தமிழில் நைன் தேர்ட்டி பண்ணுறோம் அப்படிங்கும்போது உண்மையிலே எனக்கு அதை நம்ப முடியல, ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. அப்புறம் தான் வாணி ராணி ஆரம்பித்தோம். அது எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலி மேடத்துக்கு எழுதுறதுன்னா வந்து நிறைய எழு எழுதுவேன். கதை எழுதுறது ஈஸி தான், கடகடன்னு எழுதிடலாம். நான் மேடத்துக்கு எழுதுறது என்னன்னா, ஒரு கதையை சொல்லும் போது இந்த ட்ராக் இப்படி ஆரம்பிக்க போறோம்னு ஒரு ரெண்டு வரி சொல்லியிருப்போம், இப்படி முடிய போதா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ட்விஸ்ட் எல்லாமே உடனே சொல்லிடுவாங்க. ஒரு ரெண்டு வரியும் சொல்றதுக்குள்ள வந்து எல்லாமே சொல்லி முடிச்சிருவாங்க. ஸோ அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அவங்கள வந்து அந்த கதையை ஓகே பண்ண வைக்கணும், அது எவ்வளவு தூரத்துக்கு நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து வாணியில நான் கற்றுக்கிட்ட விஷயம். அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்களுக்கு நான் எழுதிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து தாயம்மா குடும்பத்தார் பண்ணும்போது வந்து முதலே சொல்லிட்டாங்க, ரொம்ப இயல்பா பண்ணலாம், இதுல ட்விஸ்ட் டேர்னிங்லாம் இல்லாம இயல்பா இன்னைக்கு வீட்டில் நடக்கிற விஷயங்கள் பண்ணலாம், அப்பதான் அந்த ஃபேமிலிக்குள்ள வந்து இருக்கிற ஆடியன்ஸை தான் ஐடென்டிஃபை பண்ணிப்பாங்க அப்படின்னு அவங்க சொன்ன அந்த விஷயத்தை வச்சுட்டு தான் ஆரம்பிச்சோம். அது இன்னைக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எல்லாருமே சொல்றாங்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. டிடி தமிழ் உண்மையிலே அந்த காலத்துல அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ மறுபடியும் மீண்டும் அது வர மாதிரி வந்து ரீஃபார்ம் மாதிரி வந்திருக்கு. ஐம்பது வருஷத்துக்கு வாழ்த்துக்கள் டிடிக்கு. இது வந்து டிடியில மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. இப்போதான் நீங்க டிடிஎஸ் எல்லாம் கொடுத்துருக்கதா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பேப்பர்ல பார்த்தேன். இதே வந்து யூடியூப் இதுல எல்லாம் வந்து டிடியே வந்து போட்டாங்கன்னா வந்து அதுவும் நல்லா ரீச் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இதை ஒரு வேண்டுகோளா எடுத்துக்கிட்டு நீங்க பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். எனவே இந்த வாய்ப்பளித்த டிடிக்கும் வந்திருக்க பத்திரிகையாளருக்கும் ஊடகத்துக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமா மேடத்துக்கு நான் டெய்லி நன்றி சொல்லிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் உங்க முன்னாடியும் மிகப்பெரிய thanks.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஒரு பர்சனல் ரீசன்னால. ரேடான் வந்து எனக்கு வந்து செகண்ட் மாம்ஸ் ஹவுஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன், because I started my career with Radaan. என்னோட ஃபர்ஸ்ட் சீரியல் வந்து அரசி. அதுல வந்து மேம்க்கு டாட்டரா பண்ணியிருப்பேன். I think it's twenty two thousand nine நினைக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு, ஆஹ் கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு மறுபடியும் மேம்க்கு டாட்டரா நான் பண்ணிட்டு இருக்கேன். நடுவுல நிறைய சீரியல்ஸ் ரேடானுக்காக பண்ணியிருக்கேன்.
தாயம்மா வந்து will be always close to my heart. ஏன் சொல்றேன்னா, ஆஹ் இது வந்து ரொம்ப இந்த ஷாமலா கேரக்டர் வந்து ரொம்ப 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 இன்னசென்ட்டான கேரக்டர். உலகமே அவங்க அம்மா தான் அவளுக்கு. ஆஹ் எனக்கு வந்து ஆஹ் அது பண்ணும்போது ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது. இவ்வளவு நாள் இவ்வளவு வருஷம் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். பட் இதுல கிடைச்ச அப்ரிசியேஷன் வந்து எனக்கு வேற இது வரைக்கும் நான் பண்ண வேற எந்த சீரியலுமே எனக்கு கிடைக்கல. ஆஹ் எல்லாருமே நிறைய பேர் சொன்னாங்க, சில சீன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா பண்றீங்க அப்படின்னு. ஆஹ் அது எல்லாத்துக்குமே கிரெடிட் கோஸ் டு மேம் தான். ஏன்னா அவங்க நிறைய எனக்கு அந்த டைம்ல வந்து நிறைய டீச் பண்ணியிருந்தாங்க, இப்படி பண்ணா நல்லா இருக்கும், அப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எனக்கு எது என்ன பேசுறதுன்னு திடீர்னு கையில மைக் கொடுத்தோன்னு என்ன பேசுறதுன்னு தெரியல. But thank you so much. And Radaan production பத்தி நான் சொல்லணும். ஆக்சுவலி நான் மேம் பத்தியும் சொன்னேன். என்னன்னா, ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் மேம் எப்படி பார்த்தனோ அதே பொட்டன்ஷியல், அதே டெடிகேஷன் டுவர்ட்ஸ் ஒர்க், இது எல்லாமே வந்து இப்பவும் நான் மேம் கிட்ட அதே எனர்ஜி பார்த்துட்டே இருக்கேன். அண்ட் இது ரொம்ப பெரிய பெரிய விஷயம். ஸோ இது இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய விஷயம் நான் மேம் கிட்ட இருந்து கத்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, இப்ப வர புதுசா வர எல்லாருமே மேம் கிட்ட இருந்து நிறைய விஷயம் கத்துக்கணும். அந்த டெடிகேஷன் டுவர்ட்ஸ் ஒர்க் இதெல்லாம் வந்து சூப்பர். அண்ட் எனக்கு அவங்க கூட ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றதே வந்து ரொம்ப பெரிய ஹானரா ஃபீல் பண்றேன். Thank you so much first of all trusting on me and giving me this wonderful character. Thank you ma'am. And and yeah and Radaan பொறுத்த வரைக்கும் they'll treat everybody, all the artist ரொம்ப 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 பேம்பர் பண்ணி ஒரு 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 பேபி மாதிரி பார்த்துப்பாங்க எல்லாருமே. ஆஹ் எனக்கு வந்து ரடான் அப்படின்னா கண்ணை மூடிட்டு நம்ம ஒத்துக்கலாம். ஸோ எந்த ப்ராப்ளம் இருக்காது, எந்த ஒரு எந்த ஒரு இஷ்யூ இருந்தாலுமே she will she is there to sort it out. And என்ன சொல்றது, பயங்கர சேஃப்டி அவங்க கூட இருக்கும்போது. ஸோ இவங்களை மீறி ஒரு ஒரு ஆஹ் இவங்களை மீறி வேற எதுவுமே நம்மளுக்கு நடக்காதுன்ற ஒரு சேஃப்டியும் இருக்கும். It's like a lion's டென்னு சொல்லலாம். So thank you so much for giving me this opportunity. Thanks a lot.
Point that I want to add, அக்கா சொன்ன மாதிரி நானுமே சின்ன வயசுல இருந்து ரடான்ல வளர்ந்த ஒரு பொண்ணு தான். செல்வி ஆகட்டும், அரசி ஆகட்டும், அதுலயும் இவங்களுக்கே ஆஹ், பொண்ணா நான் நடிச்சேன், மேம்க்கும் வேணு சாருக்கும். ஸோ அந்த ஒரு பாக்கியம் திருப்பி ஒரு ரீபர்த் மாதிரி சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு கிடைச்சிருக்கு. So this is such an honour, பெரிய பிளெஸிங் எனக்கு. ஆஹ் அதே மாதிரி இந்த ஒர்க் பிளேஸ்ல வந்து இருக்கிற அந்த ஒரு கம்ஃபர்ட் ரடான்ல கொடுக்குறாங்க, அது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆம், இப்ப இப்ப நடக்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியிலையும். அந்த வகையில வந்து we are kept very safe and it is an amazing work பிளேஸ்னு சொல். Thank you so much.
தாயம்மா குடும்பத்தார்ல Radhika madam வந்து எந்த அளவுக்கு ஒரு powerful character, she is the pivot role அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அந்த பிவட் ரோலுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது வந்து வேணு அரவிந்த். வேணு அரவிந்த் அஃப்கோர்ஸ் இன்னைக்கு வந்து அவர் வர முடியாத ஒரு சூழ்நிலையினால வரல. அவர் வந்து கண்டிப்பா எல்லாரையும் வந்து பார்க்கணும்னு நினைச்சாரு, but he could not come here. But அந்த கேரக்டர் பண்றது அவ்வளவு கஷ்டம். வேணு அரவிந்த் வந்து ரெடான்ல வந்து அவ்வளவு ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் அவரும் நம்ம தூர்தர்ஷன்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவருடைய லைஃப் ஸ்டார்ட் பண்ண, நாங்களாம் ஒன்றா ஸ்டார்ட் பண்ண லைஃப் அதப்போ தூர்தர்ஷன்ல தான் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவருடைய லைஃபும் ஸ்டார்ட் ஆனது. இன்னைக்கு வந்து தூர்தர்ஷன்ல வந்து அவ்வளோ பெரிய கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து நிஜமாவே இதுவரைக்கும் நம்ம சீரியல்ஸ்ல வந்து நீங்க அப்படி ஒரு கேரக்டர் கேரக்டர்ஸை பார்த்துருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிற கேரக்டர்ஸ். பட் பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் நான் பார்த்ததில்லை. இந்த நேரத்துல வந்து Venu Aravind wanted to convey his regards to one and all of Doordarshan viewers. Thank you.
Venu sir character வந்து முன்னாடி நான் கதை பேசும்போது வேற மாதிரி பேசிட்டு இருந்தோம். வேணு சார் தான் பண்ணணும், அவருக்கு கொஞ்சம் உடல் ரீதியா கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு. அதுக்கு ஏத்த மாதிரி அந்த கேரக்டர் நாங்கள் டிசைன் பண்ணோம். அவர் வீல் சேர்ல தான் இருப்பாரு, அவர் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளாஷ்பேக் எல்லாமே வந்து பண்ணி அவரை வந்து நம்ம வந்து நடிக்க வச்சோம். அந்த கேரக்டரா பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து அவரால் அந்த சப்போஸ் நம்ம சொல்லணும்னா அந்த ஆஹ் அந்த மாதிரி வீல் சேர்ல இருக்கவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து நம்ம வந்து ஆஹ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வந்துட்டே இருக்கும். டோட்டலாவே வந்து எதுக்கு எடுத்தாலும் கோவம் வரும். ஏன்னா அவங்களாம் ஒரு இயலாமையை வந்து கோவமா வெளிப்படுத்துவாரு. அதை வந்து அவர்கிட்ட சொல்ல அவர் அந்த கோவத்தை வெளிப்படுத்தும் போது அவங்க அவரை எப்படி அரவணைச்சு போறாங்க தாயம்மா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஒய்ஃப் கேரக்டரை வந்து டிசைன் பண்ணோம். அந்த காம்பினேஷன் வந்து இன்னைக்கு கரெக்டா ஒர்க்கா இருக்கு. ஸ்கிரீன்ல பார்க்கும்போது வந்து ரொம்ப நமக்கே ஆச்சரியமா இருக்கும். ரெண்டு பேரும் அவ்வளோ இதா வந்து ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. எழுதி டைரக்ட் பண்ணி அதை தாண்டி அதை பார்க்கும்போது எங்களை நாங்கள் அடிக்கடி அதை பத்தி பேசிட்டு இருப்போம். ஸோ நம்ம நம்ம நினைக்கல ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இந்த கேரக்டரை கொண்டு வரணும்னு. அது மேடத்தோட ஐடியால தான் அதை வந்து ஃபர்ஸ்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அது நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சார் இன்னைக்கு வரல, பட் எல்லாம் நாங்கள் ஒரு மிஸ் பண்றோம்.
சரி வாங்க, உங்க உங்க இஷ்டம் என்ன, என்ன கேள்வி கேட்டு ஏதாவது இதுக்காக உங்க ஃபுட்டேஜ் வரணும்னு கேளு வாங்க.
மேம், இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல நீங்க சமீபமா பேசியிருக்கீங்க.
ஆ வாங்க.
இன்னைக்கு அது
ஃபர்ஸ்ட் நாங்க வந்து டிடி அவங்க எங்களுக்காக வந்திருக்காங்க, முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லுவோம். அண்ட் நான் மறுபடியும் சொல்றேன், இது வந்து ஒரு sleeping lion we have woken up and அது மறுபடியும் it has to two கிரேட்டுங்கிறது என்னுடைய அபிமான வேண்டுகோள். அண்ட் இன்னும் ஜனங்களுக்கு ரீச் ஆகணும். அதாவது மீடியா, டிஜிட்டல் டிஜிட்டல் ஏஜ் எல்லாமே மாறிட்டு வந்திருக்கு. That's why I always said keep it யூடியூப்ல போடுங்க, அங்க போடுங்க, because lot of people are more comfortable on that. அது கம்ஃபர்ட் லெவல் வந்து நம்மளும் ஏற்படுத்தணும். See, marketing is all about that. So இன்னும் அதை பிரபலப்படுத்த நீங்க வந்து இன்னும் அதுக்கு நம்ம எல்லாருமே ஒற்றுமையா செயல்படணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். I am really happy to do this serial. நான் ஃபர்ஸ்ட் சீரியல் நடிக்க கூடாதுன்னு இருந்தேன். பட் அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், நீங்க என்ன ரஜினிகாந்த், நான் வந்து சூப்பர் ஸ்டார் அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. நான் ஒரு பெண், அந்த பெண் வந்து ஒரு குடும்பத்துல எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நான் இவருக்கு குமரேசன் அவர்களுக்கு சொன்னேன். நடிகைகள் சங்கம், நடிகர் சங்கத்திலேயே மதிப்பு கிடையாது, இதுல நடிகைகள் சங்கம். ஏற்கனவே நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, எந்த தவறு நடந்தாலும் உலகத்துல ஒரு சின்மையா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அவளைதான் தப்பு சொல்றாங்க. யாராவது இந்த ஆம்பளைங்களை ஒருத்தர் தப்பு சொல்றாங்களா? இப்ப நான் சொன்னா உங்களுக்கு நியூஸ், எல்லாரும் என்ன கேட்கிற கேள்வி வந்து யார் அது, அதுதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தவிர இதை எப்படி சால்வ் பண்றதுங்கிறது யாருமே பேசல. இது வரைக்கும் நானும் ஒரு பத்து இந்த ரெண்டு மூணு நாள்ல இன்டர்வியூஸ் கண்டினியூஸா கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா நான் வெளி வெளிநாடு கிளம்புறேன். நான் கேட்டேன், என்ன ஒரு பத்திரிகையாளர் கூப்பிட்டு, சார் இந்த நடிகருக்கு இவ்வளவு வருஷம் ஆச்சு, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஐயோ நான் நாற்பத்தாறு வருஷமா இருக்கேன், முப் முன்னூத்தி ஐம்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன், நாலாயிரம் அவர் டெலிவிஷன் பண்ணிருக்கேன், நடிச்சிருக்கேன். எனக்கு யாராவது வாழ்த்து சொன்னாங்களான்னு இல்ல. அப்ப don't ask me, என்ன கேட்காத, அவ்வளவுதான், that's it. So but எனக்கு அந்த அட்மாஸ்பியர் வர அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல. நான் எல்லாரு கூடயும் நல்லா பழகுறேன், எனக்கு அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல. Because நாங்க எல்லாரும் ஒரு குடும்பமா வேலை பார்க்கிறோம். அப்படி இருக்க போகும்போது கொஞ்சம் அவங்கவுங்க அவங்க ஈகோவை விட்டுட்டு if they all work together, டெஃபினட்டா இந்த மாதிரி ஒரு நல்ல இண்டஸ்ட்ரி எங்கேயுமே கிடையாதுங்க, எங்கேயுமே கிடையாது. It's a good industry. ஆனா ஒரு டிஸ்ஆர்கனைஸ்ட் ஆர்கனைஸ்ட் இண்டஸ்ட்ரிங்கிறது என்னுடைய வார்த்தை. டிஸ்ஆர்கனைஸ்ட் அதிகம், ஆனா ஆர்கனைஸ்ட். ஒரு பக்கம் பார்த்தா ஆர்கனைஸ்டா இருக்கும். அவ்வளோ கன்ஃபியூஷன்லயே வேலை நடக்கும். சோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கடுமையா கொஞ்சம் உழைச்சு அது எல்லா ஆர்டிஸ்ட் அதுக்கு வரணும். இல்லை வரலைன்னா எப்படி பண்ண முடியும்? ஆனா மறுபடியும் சொல்றேன், உங்கள் மௌனம் தப்பாக புரியப்படும், என்னிடம் இல்லை மக்களிடம். ஏன்னா தமிழ்ல இருக்கிற எல்லா நடிகர்களும் எங்கேயோ ஒரு வகையில அரசியல் ஆசை, அரசியலுக்கு வரணும்னு ஆசை, அரசியல்ல செயல்படுறவங்களுக்கு ஆசை. நீங்க எல்லாம் மக்களுக்காக பேச போறீங்களே, உங்க கூட இருக்கிற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க.
உச்சபட்ச அதிகாரம் நீ- நீதிமன்றத்துக்கு இருக்கு. பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கலாம், சட்டத்தை நம்பலாம், அதன் மூலமா வந்து நியாயத்தை பெறலாம். ஆனா ஏன் நான் நீதிமன்றத்தை நாடல, சட்டத்தை நம்பல அப்படி எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லைங்க. இப்ப நான் சாரியா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். நீங்க வந்து இப்போ ஒரு ரேப் கேஸ் வந்து நிர்பயா கேஸ் எவ்வளவு வருஷம் எடுத்ததுங்க? ப்ளீஸ் டெல் மீ. நீங்க ரிப்போர்ட்டர் தானே? எந்த ரிப்போர்ட்டர்?
குமுதம்.
குமுதா, சாரி குமுதம். ஆ எவ்வளவு வருஷம் எடுத்ததுங்க?
டென் இயர் டென் இயர் கிட்ட இருக்கும்.
Eight years. Eight years. Okay. இப்ப நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். What you think?
அப்ப நீதி.
நீதிமன்றத்தை நம்ப கூடாதுன்னு ஆயிருமா மேடம்?
நம்ப கூடாதுன்னு இல்ல, நான் சொல்றேன். எங்க எங்க இப்ப இன்க்ளூடிங் ஹேமா கமிட்டியில இன்னொரு ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா, இப்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சு, இந்த ஆர்டிஸ்ட் யார் யாருன்னு சுட்டி காட்டியாச்சு. ஓகே, இன்னும் இருக்கு. அது நடுவுல ஒரு பண்ண நடுவுல ஒரு பக்கத்தை காணோங்கிற மாதிரி ஒரு பெரிய பக்கமே காணாம போயிருக்கான். முப்பத்தி ஆறு பேஜா நான் தெரியல, நான் இது பண்ணல. நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம்னு காணோம். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க? ஓகே, இந்த கேஸ் வந்து இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா what is the next? இத ஃபார்ம் பண்றதுக்கு என்ன பண்ணுவீங்க? கேஸ் வீக்கா இருக்குங்க, ப்ரூஃப் எங்க? What is the proof? அப்ப என்ன ரேப் பண்ண போகும்போது நான் என் கேமரா புடிச்சு செல்ஃபி எடுத்துட்டு இருப்பேனா? இல்ல என்கிட்ட தவறா பேசும்போது செல்ஃபி எடுப்பேனா? இல்லையே. There will be, அத வந்து கரெக்ட் பண்றது வந்து இமீடியட் ஆக்ஷன். அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு அந்த தைரியத்தை நாங்க கொடுக்கணும்னு சொல்றேன். Okay, thank you very much.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.